ஓடி வாங்க மக்களே, ஓடி வாங்க. நம்ம வயலை சுத்தி பார்க்க போலாம். ஜப்பானை சுத்தி பார்க்க போலாம். ஹாய் மக்களே, ஹாய் ஹாய் மக்களே, வாங்க அனைவரும் ஓடி வாங்க. நம்ம நெல் வயலை சுற்றி பார்க்க போகலாம். நம்ம வயலை சுற்றி பார்த்துட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். வாங்க வாங்க, ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாம். நம்ம வயலை சுற்றி பார்த்துட்டு வரலாம். எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துட்டு சொல்லுங்கள். நெல் வயல் ஃபுல்லாகவே நெல் தான் பார்த்தீங்களா? கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நெல் தான். வாங்க, எங்கெங்க யாருமே வரமாட்டேங்கிறாங்க. ஜப்பானை சுற்றி பார்க்க போகலாம். வாங்க வாங்க மக்களே வாங்க, யாருமே வரமாட்டேங்கிறீங்க. இங்கே பாருங்கள், இதுதான் நெற்கதிர் பார்த்தீங்களா? தெரியுதா? இதுதான் நெற்கதிர். எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்க. இந்த நெல் தெரியுதா? யாரோ ஒருவர் லைவ் பார்த்துருக்கிறீங்க. லைவ் பார்க்குற நண்பர் அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். நெல் வயல் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எப்படி இருக்குது? லைக் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், யாருன்னு தெரிஞ்சுக்கிறோம். கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க பேசலாம். எப்படி இருக்குது சொல்லுங்கள். என்னங்க லைக்கை மட்டும் பண்ணிட்டு ஓடிட்டீங்க? 2 பேர் லைவில், சூப்பர். யார் இன்னொரு ஆள்? ரெண்டாவது நபரும் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். என்னங்க நீங்கள் லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க? ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 2 பேர் லைவ்ல இருக்கிற நண்பர்கள் எல்லாம் ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பேசலாம். என்னங்க நீங்கள் இந்த நெல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் நம்ம சாப்பிட்ற அரிசி. நீங்கள் சாப்பிட்றீங்கல்ல, அது எப்படி இப்படி தான் நாங்கள் விளைவிக்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த நெல் கதிரெலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இன்னும் வந்து நெல்லாகிறதுக்கு இன்னும் 20 நாள் ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு பயிர் மட்டும் நெல் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ஆகும்.
வாங்க வாங்க, சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க, கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட்டாக பின்னாடி இருந்து ஏன் பார்க்கிறீர்கள்? ஓடி வாங்க, முன்னாடி வந்து பேசுங்க. சைலண்ட் வாட்ச் நோ, வாங்க பேசுவோம், ஓடி வாங்க. என்ன அழகு, எத்தனை அழகு, கொட்டிய அழகு, என்ன அழகு. ஐயோ, இது வேற ஒரு பூச்சி. என்னங்க ரெண்டு பேர் லைவ் தான் நீங்கள் வந்து லைவோட நோட்டிஃபிகேஷன் யாருக்குமே போக மாட்டேங்குதோ ஒரு வேளை. பாருங்க எவ்வளோ பொதையாக இருக்குன்னு வழி ஃபுல்லாக. சுத்தம் சுத்தம் சோறு போடும். அருமை. யாருமே லைவ் பக்கமே வரமாட்டேங்கிறாங்க. என்ன ஆச்சு? ஏன் ரெண்டு பேர் மட்டும்தான் பார்ப்பீங்களா? அதுக்கு மேலே யாரும் பார்க்க மாட்டீங்களா? என்னங்க போங்க, ஒரே பூச்சி. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. இங்கே பாருங்க எவ்வளோ பூச்சி. இங்கே பாருங்க, பப்பா பப்பா வெறும் பூச்சி. ஐயோ ஓவர் பூச்சி பின்னாடியே வருதுங்க. ஐயோ கடைப்பூச்சி, போ பூச்சி வராத. ஏங்க அந்த ரெண்டு பேரில் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிடுச்சோ? ஒருவேளை அதுக்கு மேலே வியூஸ் போகாதோ? ஏன் அப்படி? பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு எங்கள் ஏரியா? சொர்க்கமே என்றாலும் அது எங்கூரை போல வருமா? என்னங்க அது ரெண்டு பேரில் அப்படி ஃப்ரீஸ் ஆகி நிற்கிது. ஃப்ரீஸ் ஆகாதீங்க. வாங்க வாங்க, கமெண்ட் போடுங்க, பேசலாம். என்னங்க நீங்க யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
வாங்க மக்களே, என்ன மக்களே ரெண்டு பேர்ல நிற்கிறீங்க? போங்க மக்கா, ஓடி வாங்க மக்கா, ஓடி வாங்க. என்னங்க போங்க, ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க. போங்க, ரெண்டு பேர்லேயே அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வெளியே போகலாம்.